உலகெங்கிலும் வாழும் Roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நாம Agasthiyar Jeevanadi ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன மாதிரியான கணிப்புகளை வழங்க இருக்கிறார்கள் என்பதை பற்றி கேட்போம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் Roja tv நேயர்களும் கோடான கொரியர்ஸ்லிக்கும். இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றாரு பார்ப்போம்.
சார், நீங்கள் கடந்த பல வீடியோக்களில் வந்து ஒரு ஸ்கேம் மாட்ட போதும் மாட்ட போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க சார். இப்போ அமெரிக்காவில் இந்த எப்ஸ்டீன் ஸ்கேம் மாட்டி பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு.
அதான் அதான்
நீங்கள் சொன்ன மாதிரியே அது நடந்திருக்கு சார். இப்படி நீங்கள் சொன்ன பல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது சார். இன்றைக்கு நம்முடைய வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்கள் சார்.
அடுத்த வாரம் ரொம்ப குழப்பம் இருக்குது. ரெண்டு நாட்டோட பிரச்சனையில் ஒரு பிரச்சனை ஒரு நாட்டுக்கு சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த குழப்பம் சடனாக தொடங்கிச்சுன்னா அந்த சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்தால் ரெண்டு மூணு நாடுகள் உடனே பிரச்சனையை எழுப்பிக்கும். அந்த ஒரு சில அந்த பிரச்சனை இருக்குது. அப்படி வந்ததுன்னா இந்தியாவிலேயும் எல்லையில் பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்த ஸ்டெச்சில் ரெண்டு மூணு இடத்துல எர்த்குயிக் வரும். அதே நேரத்தில் குஜராத் இல்லைன்னா டெல்லி, சென்னையில் லேசாக அப்படியே ஷேக் ஆகிற மாதிரி தெரிஞ்சு நேராக ஒரு முஸ்லீம் கண்ட்ரி, ஒன்று ஒரு யூரோப் கண்ட்ரி, அது இல்லாமல் இந்த ஜப்பான், இது சம்மந்தப்பட்ட இடத்துல சடனாக ரெண்டு இடத்துலையும் மாறி மாறி எர்த்குயிக் வரதை பார்க்க போகிறோம். ரொம்ப பரபரப்பு ஏற்படும். ஒரு மக்கள் ஒரு நாட்டிலேருந்து வெளியேறுவாங்க. ஆளுங்கட்சிகள் பலத்தை தேடப்போகுது, அதுக்கான வழி. ஆனால் எதிர்கட்சியோட கூட்டணியோட பலங்கள் சில மாற்றங்கள் ஏற்படுது, அதில் இன்னும் வலுவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சில மாற்றங்கள் ஏற்பட போகுது. இன்னும் சில கட்சிகள் மாற்றத்தை ஏற்படுத்திக்க போகுது.
இன்னும் அமெரிக்காவோட வளாகத்தில் ஒரு பெரிய வெடி, ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும், ஒரு அங்கே ஒரு பிளாஸ்டே இருக்குது. பர்டிகுலர் இந்த கலிஃபோர்னியாவில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. ஒரு அதிபர் பிரச்சனையாவார், ஒன்று ஒரு அதிபரை சுற்றி வளைச்சிருவாங்க. ஒரு அதிபர் தப்பிச்சுட்டு போகிறதுக்கான வழியும் இருக்குது. ரெண்டு நாட்டில் பெரிய வெள்ளம் ஏற்பட போகுது. அது இல்லாமல் நார்த்தில் பெரிய மழை இருக்குது. வெப்பசலனத்தில் பெங்களூர், பாம்பே, நார்த் மிகப்பெரிய மழை காத்திருக்கு. வானிலை ஆராய்ச்சி வெப்ப சூடு நிலைமை துவங்கிடும். இந்த பிப்ரவரி ஆராய்ச்சி நிலையில் வேறு வழிகளை சொல்லுவாங்க. ரொம்ப சீக்கிரமாக இந்த வெப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்பாயிடும். ரொம்ப அதிகமான வெப்பத்தை கக்கக்கூடிய நிலைமை இருக்குது. மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி, யூரோப் இல்லைன்னா எங்கன்னா ஒரு முக்கியமான கண்ட்ரிலையோ இந்த வெப்ப மழைகள் பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெப்பம் மணல் போல் சேர்ந்த ஒரு மழை வந்து மிகப்பெரிய அளவில் வெப்பத்தை கடுமையாக்கும். முக்கிய ஒரு அதிபர் போகக்கூடிய ஒரு ஃப்ளைட்லேயே ஒரு பிரச்சனையாகி அது தரையிறங்கிடும். அந்த மாதிரி ஒரு குழப்பம் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். முக்கிய டெல்லியில் ஒரு பெரிய அரசியல்வாதி, அவங்களோட குழப்பம் இன்னும் பெரிய பிரச்சனையாக்கும். அந்த பேச்சு மக்கள் மத்தியில் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ரெண்டு காடு, அது கடல் கூடுற இடத்துல நடுமத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய எரிமலை பீறிட்டேழோ அதோட புகையே பெரிய பிரச்சனையாக இருக்கும். உலக நாடுகள் வர்த்தகம் இன்னும் ஒரு பத்து நாள் ஒரு பிரச்சனையாக போகுது. அமெரிக்காவோட வர்த்தகம் இன்னும் உடையும். தங்க வெள்ளி கொஞ்சம் குறைஞ்சி திரும்பி ஏறிடும். எதிர்பார்க்காத சில மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு முக்கிய ஆலயத்தில் ப்ரே பண்ண சொல்ல அங்கே பத்திக்க போகுது. தமிழ்நாட்டில் அரசியல் நாலு கட்சிகள் தனித்தனியாக நின்று அதுக்கான வழிகள் பண்ண சொல்ல நாலு பெரும் கட்சியாக மாறும். அப்படி நின்று பெருசாக வழி பண்ண சொல்ல தனித்தனியாக பிரிச்சுருவாங்க. அதோட நிலைமைகளை ஆளுங்கட்சியோட வழியில் வந்து கொஞ்சம் குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் வலுவை எதிர்பார்க்கும், அதுக்கான நிலைமை இருக்குது. மற்ற கட்சிகளோட வழிகள் ஒரு கூட்டோடு அமையக்கூடிய நிலைமைகள் எதிர்பார்க்காம நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்கா அமெரிக்காவில் பெரிய அதிபராக இருந்தவங்க ஒரு வம்சாவளியவங்க, அவங்களுக்கு பிரச்சனையாக போகுது. அது ஒரு குழப்பம் வரதை பார்க்க போகுது.
இன்னும் வெளிநாட்டில் ரெண்டு மூணு அதிபர்கள் மாட்டுவாங்க. அது பிரச்சனையாகி உலக நாடே வந்து அதிபர்கள்லாம் மாற்றக்கூடிய ஒரு நிலைமைகள் ஏற்படும். இந்த ரெண்டு வருஷத்தில் பல பெரிய அதிபர்களாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய கண்ட்ரியில் அவங்க அதிபர்களை மாற்றணுன்ற ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுரும். ரெண்டு வழி, ஒன்று ஒரு ஸ்கேம் மாட்ட போகுது, ஒரு மிகப்பெரிய ஸ்கேம், இதில் எல்லாமே மாட்டுவாங்க நிறைய பேர். இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த வாரம் நான் எடுத்து சொல்கிறேன்.
உலக நாடுகளினுடைய பொருளாதார நிலைமைகளால் தங்கம் வெள்ளி நிலையில்லா தன்மையில் மேலும் கீழும் இறங்கி போயிட்டே இருக்குது. இது இன்னும் வர மாதங்களில் இப்போ இந்த மாற்றங்கள்லாம் இருக்குது இல்லை, கிரக மாற்றங்களால் வரும் மாதங்களில் எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.
ம் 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 கொஞ்சம் குறைஞ்சி ஏறும். அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் மகரத்தில் இருக்கார். இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கும்பத்தில் போய் உட்காரப்போ சூரியனோட போய் உட்கார்றார். இந்த சூரியனும் செவ்வாய் உட்கார்ந்துருக்காங்க. நாலு கிரகங்கள் ஒன்றா மாறுது. இந்த மாற சொல்ல பிரளயங்கள் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சடனாக கொஞ்சம் இறங்கலாம், இல்லை மாற்றங்கள் ஏற்படலாம், இல்லை ஏறத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
ம் சார், இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்டு நிலவரம் எப்படி இருக்கும்?
மெதுவாக போங்க, ஒரு பக்கம் கிடைக்கும். மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நல்லாயிடும்.
ம் சார், இந்த பிப்ரவரி பதினேழில் வந்து சூரிய கிரகணம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இந்த சூரிய கிரகண மாற்றம், சூரிய கிரகணத்தால் சூரிய கிரகண மாற்றத்தால் என்ன நடக்கும், எப்படி இருக்கும்?
பெரிய அரசியல் தலைவர்கள் பிரச்சனை ஆவாங்க வெளிநாட்டில், ஃபாரின் கண்ட்ரீஸில், அதர் கண்ட்ரீஸ்லாம் நமக்கே தெரியாது இவ்வளோ நல்லா இருக்க ஒரு இப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம்
இந்த சூரிய கிரகணத்தில் வெப்பம் அதிகமாக இருந்தால் மிகப்பெரிய வெள்ளம் இருக்குது, மிகப்பெரிய மழை காத்துன்னு இருக்குது.
ம் ம். சார், இப்போ வந்து இந்த மகா சிவராத்திரி வருது.
ஆமாம் சார்,
வர ஞாயிற்றுக்கிழமை வருது. அந்த மகா சிவராத்திரி வர்றதால என்ன பிரச்சனைகள், என்ன நன்மைகள் நாட்டுக்கு மக்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லுங்க.
அதாவது சூட்டுத்தன்மை, அதாவது குளிர்ச்சியான நிலையை மாற்றி சூட்டுத்தன்மைக்கு எடுத்துன்னு போகக்கூடிய நிலைமை தான் இந்த மகா சிவராத்திரி. சயின்டிஃபிக் பிரகாரம் இந்த குளிர்ச்சியிலேருந்து சூடுத்தன்மை வரப்போது அதில் தன்னோட உடலை எப்படி பாதுகாக்கக்கூடிய நிலைமை. அந்த ஒரு நாள் இரவு நம்ம நைட்டில் வந்து முழிச்சுன்னு இருக்கிறனால பெரிய பலன்கள் கிடைக்கும். எல்லா அமாவாசைக்கும் தர்ப்பணம் கொடுப்போம். இந்த அமாவாசைக்கு வந்து தர்ப்பணம் கிடையாது. ஆனால் இந்த அமாவாசை நல்லது செய்யும். இது ஒரு பௌர்ணமி போல். இதில் விஷயமா நம்ம இரவில் முழிச்சிருந்து வழி பண்ணி தெய்வத்தை வழி பண்ண சொல்ல அந்த காஸ்மிக் எனர்ஜியோட இருக்கக்கூடிய நிலை நம்ம உடம்புல படுறப்போ நமக்கு இன்னும் ஆயுள் விருத்தி, உடல் நோய்கள் குறையிறது, மனசு சுத்தமாகுது, இன்னும் வீட்டோட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நிலைமைகள், கிரகச்சாரங்களோட வழியில் இருக்கிறதுலாம் கிர கிரகச்சாரங்களை கொஞ்சம் தள்ளி வச்சு இதுக்கு வழிபாடு பண்ண சொல்ல நமக்கு நல்ல ஒரு சுத்தமான ஒரு நிலைகள் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்கிறதுனால தான் இந்த மகா சிவராத்திரியை வழிபடுறோம். அதனால தான் எல்லா மாதமும் வரக்கூடிய சிவராத்திரியோட மகா சிவராத்திரி வர்றது ஒரு பெரிய விசேஷமாக வச்சுருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவலம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எல்லா கோயிலும் நைட்டு ஃபுல்லாக போய் திறந்துருக்கோம். எல்லா கோயிலையும் நம்ம போய் விசிட் பண்ணி அதுக்கு வழி பண்ணோம். இரவு முழிக்கக்கூடிய ஒரு தன்மை, சிவனோட வழிபாட்டில் இருந்து செய்யக்கூடிய தன்மைகளை சொல்கிற உடல் வலிமை பெறக்கூடிய நல்லது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி, வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி இந்த மாதிரி பண்ணுறப்போ உடல் வலிமைகள் வர்றதும், உடலில் இருக்கக்கூடிய தேகங்கள் வந்து பிரச்சனை இல்லாமல் மாறும், ஆர்கன்கள்லாம் கொஞ்சம் நல்ல மாற்றம் நடக்கும். அந்த எனர்ஜி, அதாவது குளிராக இருக்கக்கூடிய எனர்ஜி இரவில் நம்ம உடம்பு ஃபுல்லாக படுறப்போ நல்ல வழிகள் கிடைக்கிறதுக்கு தான் ஆலயத்தை போய் பார்க்க சொல்கிறாங்க. இறை வழிபாடு அதுதான் சிவனுக்கு அபிஷேகம் பண்ண அந்த வில்வத்தை வந்து குரங்கு வந்து அபிஷேகம் பண்ணக்கூடியது தான் அந்த மகா சிவராத்திரியாக வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அம்பாள் ஊசி முனையில் நின்று தெய்வ வழிபாட்டில் எடுத்திருந்திருக்கா. அந்த அம்பாளோட வழியே தான் இந்த மகா சிவராத்திரியாக அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு அரக்கனை கொன்று வழி பண்ணி அந்த செயலாக்கக்கூடிய செயலை அம்பாளோட வழியாக காட்டின்னு இருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அந்த காலகட்டத்திலே கெட்டதை அழிக்கக்கூடிய நிலைமையாக இருக்கக்கூடியதான் இந்த செயல், இந்த இறைவனோட வழி. இது தாராளமாக எல்லாரும் பண்ணலாம். நிறைய பேர் இந்த வாட்டி நல்லா பண்ணுங்க. நல்லா ஒவ்வொரு இதுவும் அமைதியாக எல்லா கோயிலும் போய் வழி பண்ணி அமைதியை தேடுங்க. புரியுதா? அதே மாதிரி சாப்பாடை வீணாக்காதீங்க. அங்கங்கே கொட்டி இதெல்லாம் பண்ண வேண்டாம். எது கிடைக்குதோ அதை வாங்கி சாப்பிடுங்க. அதே நேரத்தில் அமைதியான வழியாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக காஸ்மிக் எனர்ஜியில் நம்ம ஆத்மா இயங்கக்கூடிய சக்தி, ஒவ்வொரு சக்கரமும் இயங்கக்கூடிய சக்தி நம்ம பார்க்கலாம்.
ம் சார், இப்போ வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கோயில்கள் நிறைய இருக்காது, கோயில்களுக்கு போகிறதும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், சீதோஷ்ண நிலை, குளிர் இதெல்லாம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அவங்கெல்லாம் எப்படி சார் இந்த மகா சிவராத்திரிக்கு வீட்லேயே பண்ணலாமா?
கண்டிப்பாக வீட்டிலே பண்ணலாம். நைட்டில் விளக்கேற்றி தியானம் பண்ணி வழி பண்ணிங்கன்னா அந்த பன்னெண்டுலேருந்து மூணு மணி கிராஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் தூங்குறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. பன்னெண்டுலேருந்து மூணு மணி கிராஸ் ஆகிட்டாவே நல்ல வழிகள் கிடைக்கும். தாராளமாக தியானம் பண்ணலாம், சத்சங்கம் பண்ணிக்கலாம், பேசலாம், பாட்டு கேட்கலாம், இறை வழியாக இருக்கலாம், இறைவனுக்கு தூது பண்ணலாம், அவங்களுக்கு அபிஷேகத்தை பண்ணி வழி பண்ணலாம்.
ம்
அந்த மூணு மணி நேரத்தை கடைப்பிடிச்சிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் இப்படி கிரக பயிற்சிகள், சந்திர சூரிய கிரகணம், மகா சிவராத்திரி எல்லாம் இப்போ வந்து போகிறதால சார், இந்த மா மாசி மாதம் வருது. மாசி மாதம் வந்து இந்த ராசி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு அந்த ராசி பலன் ஏதாவது சொல்லுங்களா சார்?
கடகம், சிம்மம், கன்னி அதெல்லாம் மிதுனம். நாலுத்துக்கு மிதுனத்துக்கு வேலை இல்லாத பிரச்சனைகள் தீரும். அவங்க ரொம்ப கஷ்டத்தில் பண வரவுகள், பணம் ஓகே ப ஒரு வரவு வருது அப்படின்ற ஒரு நிலைமைகள் மாறக்கூடிய தன்மை அவங்களுக்கு மாறும். சிம்மத்துக்கு யோகம், யோக நிலைமைகள் வருது, நிறைய வழிகள் கிடைக்குது, லாபங்கள் கிடைக்கும், பொருள் ஈட்டன பொருளாதார நிலையில் நல்ல உயர்ந்துடும். குரு பார்வை கன்னிக்கு பல யோகங்களை வழி வரும், பல வழியான யோகங்கள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல பலன் அவங்களுக்கு. கட கடகத்துக்கு இப்போ தான் அந்த அஷ்டம சனிலேருந்து பிரச்சனையாக இருந்த கடகத்துக்கு இவங்க தான் அந்த மகா சிவராத்திரியை இன்னும் நல்ல வழி பண்ணும் பண்ணாங்கன்னா நல்ல பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். நாலு. அது இல்லாமல் மீனம், தனுசு, துலாம் மூணு ரொம்ப கேர்ஃபுல்லாக. ஹெல்த் இஷ்யூஸ், தனுசுக்கு வந்து பொருளாதார தடைகள், பணங்கள், வேலையில் டிகிரேட் ஆகுது, வேலை புது வேலை தேடுறது. மீனத்துக்கு ஃபேமிலிக்குள்ளே பிள்ளைகள், பசங்க எல்லாமே ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனைகள், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்காது, மனசில் பிரச்சனைகள் ஏற்படும், எந்த ஒரு காரியமும் சீக்கிரம் நடக்காது. எதனா ஒரு விற்கணும் இடம், இல்லை பொருள் வாங்கணும், வழி பண்ண, இல்லை இடம் வாங்கி போகணுன்னா லேட்டாகும், பேங்க் லோன் வழி, இதெல்லாம் பிரச்சனையாகும். இதுக்கான வழிமுறைகள் இருக்குது. மற்ற ராசிகள் நடுத்தரமாக இருக்குது, மற்றபடி பிரச்சனை இல்லை.
ம் சார், இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான தேதி விரைவில் அறிவிக்க போகிறாங்க. இந்த நேரத்தில் வந்து எல்லா கட்சிகளுமே பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி நான்கு அணியாக நிற்கும் போல் தெரியுது. இதில் இரண்டு அணிகள் வந்து இப்போ ரொம்ப சு- சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மற்ற ரெண்டு அணிகள் வந்து அந்த அளவுக்கு இல்லை. அது எப்படி, அதனால் இந்த தேர்தலினுடைய முறைகள் எப்படி இருக்கும், கணிப்புகள் எப்படி இருக்கும், என்ன அப்படின்னு சொல்லுங்க சார்.
சப்போஸ் தனித்து நின்றுட்டாங்கன்னா அதாவது வழி வந்துடும். கூட்டணி சேர்றப்போ கட்சி அமைக்கிறப்போ நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த வாட்டி பெரிய மாற்றத்தை எதிர்பார்ப்போம்.
ம் சார், இப்போ வந்து காகம் வந்து இறந்ததால் அந்த காகத்தினுடைய டெஸ்ட்டு அனுப்பிச்சப்ப அதுக்கு வந்து அந்த வைரஸ் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
பறவை காய்ச்சல், பறவை காய்ச்சல்
அதனால் தமிழ்நாட்டில் ஒரு எட்டு மா மாவட்டங்கள், ரெண்டு மூணு மாநிலங்கள் கூட வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பெரிய பாதிப்புகள் ஏதாவது வருமா என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.
இந்த மார்ச் மாதம் எண்ட் வரைக்கும் கேர்ஃபுல்லாக இருங்க. உணவு வழி இதெல்லாம் கரெக்டாக கேர்ஃபுல்லாக இருங்க. ஸ்ட்ரென்தன் உணவாக சாப்பிடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த ரெண்டு மாதத்தில் குறைஞ்சிருது. இந்த பறவை காய்ச்சல் அப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், உருவாயின்னு வருது, கேர்ஃபுல்லாக இருங்கன்னு. புரியுது எனக்கு?
ம் ம் ரொம்ப மகிழ்ச்சி சார்.
ஆட்டோமேட்டிக்காக அது குறைஞ்சிரும்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ரோஜா டிவி நேயர்களும் கொரோனா குடியரசுலையும் இன்னும் நிறைய இருக்காங்க சார் சொல்லுவார். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.